டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒன்றரை கையளவு சின்ன வெங்காயம், இது கூடவே ஆறு பல் பூண்டு, ஒரு வரமிளகா, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு வரமிளகா இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதையும் இதோடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கொஞ்சமாக தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதோடவே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு அது கூடவே கொஞ்சமாக வெங்க வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு நாலு வெந்தயம் போட்டுக்கோங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் அதையும் இதோடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எண்ணெயில் நல்லா வதங்கணும். கூடவே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது நல்லா சுருள வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து புளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி. இது கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த அளவு புளி ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. அடுத்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. அதையும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கொதிக்கும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பு ரெடி.